வணக்கம்.
வணக்கம்.
பரமஹம்ச ஐயா எங்க இருக்காரு?
அங்க இருக்காரு.
Thank you.
விண்வெளி ஆராய்ச்சியிலிருந்து உங்களை பார்க்க வந்திருக்காங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, அரசாங்கத்துல புதுசா ஒரு ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர் கட்டுறாங்க. அதுக்கு அடிக்கல் நாட்ட நீங்க தான் ஒரு நல்ல நாள் குறிச்சு கொடுக்கணும்னு வந்திருக்கோம்.
கிரகங்களை வச்சு பரிசோதனை பண்றதுக்காக அதையே வச்சு முகூர்த்தம் பார்க்கறதுல எந்த அர்த்தமும் இல்ல. அமைச்சர் சொன்னாருன்னு இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு what's all this Chandramohan? Absolutely silly. I can't believe this.
பிரமாதமா கேட்டீங்க.
ம், போங்க.
உங்களோட பிரச்சனை என்னன்னா அளவுக்கு அதிகமான சந்தேகம்.
<laughs> ஒரு சயின்டிஸ்டா நான் எல்லாத்தையும் சந்தேகப்படலன்னா எந்த உண்மையும் வெளியே வராது.
எனக்கு கூட ஒரு சந்தேகம் இருக்கு, கேட்கலாங்களா?
ம், கேளுங்க.
உங்களுக்கு அருந்ததி வசிஷ்ட நட்சத்திரங்களை தெரியும்ல?
ஆல்கர் அண்ட் மிசார் ட்வின் ஸ்டார்ஸ்னு சொல்லுவோம்.
உங்க சயின்டிஸ்டுக்கு டெலஸ்கோப்பை பதினாறாவது நூற்றாண்டுல தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனா நம்ம மனம் முடிச்சதும் அருந்ததி வசிஷ்ட நட்சத்திரங்களை காட்டி பார்க்க சொல்றது பல்லாயிரம் வருஷங்களா நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
எந்த டெலஸ்கோப்பும் இல்லாத காலத்துல அதை நம்ம ஆளுங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்ல முடியுமா? நீங்க இப்ப பேசுற ராக்கெட் சயின்ஸுக்கு தேவையாகிற கெப்லர் லா, அதை எழுதின வானவியலாளர் ஜோஹனஸ் கெப்லர் அவருடைய பரிசோதனைகளுக்கு மூலம் சோதிட சாஸ்திரம்னு பேட்டிகள் எல்லாம் பதிவு செஞ்சிருக்காரு. அறிவியல் தெரியாததை தெரிந்து கொள்வது, தெரியாததை தப்பு என்று சொல்வதல்ல.